அஸ்ஸலாமு அலைக்கும், ஹலோ எவ்ரிஒன். இன்றைக்கி ஒரு புது வீடியோவோட தான் வந்திருக்கேன். சாட்டர்டே மார்னிங்லேருந்து நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சாட்டர்டே மார்னிங் ஒரு க்ரீன் டீயோட இந்த டேயை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். காலைல பிரேக்ஃபாஸ்ட் ஒன்றுமே செய்யலை. ஆரஞ்சு அதுக்கப்புறமா வந்து வாட்டர் மிலனோட இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை நான் முடிச்சுக்கிட்டேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருந்துச்சு. ஸோ வீட்டில் வந்து குக் பண்ணலை, பிரியாணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி வீட்டுக்கு வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கல்யாண வீட்டு பிரியாணி வந்து வாங்கியிருந்தோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறமா வெஜ்ஜு சாலட் வந்து நான் வீட்டிலேயே செஞ்சுட்டேன். கத்திரிக்காய் சட்னி வச்சு நல்லா சூப்பராகவே சாப்பிட்டோம். சாப்பிட்ட கையோடு நாங்கள் வெளியே கிளம்பிட்டோம். எங்கே போயிருந்தோம் அப்படின்னா வந்து நம்ம OMR Marina மாலில் வந்து ஒரு சூப்பரான என்டர்டைன்மெண்ட்டான ஒரு விஷயம் பண்ணி வச்சுருக்காங்க. என்னென்னா அவதாரோட எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி தீவுத்திடலில் போட்டிருந்தாங்க. ஆனால் அதை பார்க்க மிஸ் பண்ணவங்க எல்லோரும் கண்டிப்பாக அதை போய் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். தீவுத்திடலில் வந்து பிரம்மாண்டமாக பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதில் இது வந்து 20% தான் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சின்ன பிளேஸில் வந்து தி மரீனா மாலோட என்ட்ரன்ஸ்லேயே பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 200 ருபீஸ் வந்து அடல்ட்டுக்கு, சைல்டுக்கு வந்து 100 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. உள்ளே போனோடனேமே வந்து அந்த ஸ்னோ எஃபெக்ட் வர்றதுக்காக பயங்கரமாக ஸ்மோக்கிங் இதை போட்டுட்ருந்தாங்க. எனக்கு அது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அந்த தீவுத்திடலில் இருந்த அதே அவதார் தான் இங்கேயும் இருந்துச்சு. இங்கே ரெண்டே ரெண்டு அவதார் தான் இருந்துச்சு. ஆனால் அங்கே வந்து நிறைய அவதார் இருந்துச்சு. ரொம்ப பெரிய இடத்துல போட்டு வச்சுருந்தாங்க. ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. பட் இங்கே அந்த ஃபீல் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கே கண்டிப்பாக போய் பார்க்கலாம். என் பொண்ணு உள்ளே போனோடனே செம்ம அழுகை. என் பிள்ளைய வந்து சமாதானப்படுத்துறதுக்காக அந்த ரெண்டு அவதாரம் சேர்ந்துட்டு காமெடி பண்ணிகிட்டு இருந்துச்சு. ரொம்பவே காமெடியாக இருந்துச்சு இது பண்ணுறதெல்லாம். நான் வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சோன்னா உடனே அவங்க ஒரு இதை எடுத்துகிட்டு அப்படியே சுற்ற ஆரம்பிச்சிருவாங்க. ஆல்ரெடி வந்து தீவுத்திடலும் இதே வேலையை தான் செஞ்சிட்டு இருந்துச்சுங்க. சரி, நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு, நம்மளோட வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் இதை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு ஒரே ரீசனுக்காக நான் வந்து அங்கே போய் வீடியோ ஷூட் பண்ணேன். நல்லா இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக போய் பார்க்கலாம். பட் அந்தளவுக்கு ஒர்த்துன்னு கேட்டால் ஒர்த்து இல்லைன்னு தான் சொல்லுவேன். 200 ருபீஸ்க்கு வந்து அந்த அவதாரோட ஃபீல் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
2 கார்ட்டூன் பொம்மைங்க மட்டும்தான் வச்சுருந்தாங்க. 2 அவதார் இருந்துச்சு, அவ்வளோதான். இதில் பெருசாக எதுவுமே கிடையாது. நல்லா ஃபுல் ஏசி செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்து மாலுக்குள்ளே போயிட்டோம். கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணுற வேலை இருந்துச்சு. ஸோ நாங்கள் உள்ளே போயாச்சு. லேடிஸ்னாலே இந்த பாத்திரம் இதுங்களை பார்த்தோன்னா அப்படியே கண்ணு அது பக்கம்தான் போகும். அதே மாதிரி தான் எனக்கும். போயிட்டு சும்மா வேடிக்கை மட்டும்தான் பார்த்தேன். பார்த்துட்டு அதுக்கப்புறமா குக்கர் வந்து எனக்கு ரொம்ப நாளாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த டிசைன் இல்லை. அதுக்கப்புறமா வந்து ஒரு ஒரு திங்ஸாக பார்த்துட்டே அப்படியே உள்ளே போனோம். ஸ்பார்க்குள்ளே போனதுமே வந்து நிறைய ஆஃபர்ஸ் போட்டு வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். கெட் ஒன் ஃப்ரீ ஒன் ஆஃபர், இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆஃபர் போட்டிருப்பாங்க. நான் வந்து என்னோடய பொண்ணுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்க வேண்டிய வேலை இருந்துச்சு. கொஞ்சம் ரஃப்யூஸ் ட்ரெஸ்லாம் வந்து அங்கே தான் ரீசெண்ட் டேஸாக நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு 1.5 இயர்ஸாக ரொம்பவே சூப்பராக இருக்குது, ஹை குவாலிட்டியாகவும் இருக்குது. அதுக்கப்புறமா என்னோடய ஹஸ்பண்டுக்குமே வந்து டிஷர்ட் எடுத்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருந்தது. கிராசரி ஐட்டம் வாங்க போனதை விட அதிகமாக ட்ரெஸ் எடுக்க போனது தான் அதிகம். இங்கே வந்து அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும், சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும். என் ஹஸ்பண்டுக்கு 2 டிஷர்ட் எடுத்துகிட்டு நாங்கள் பில் போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ப்ரைஸை விட குவாலிட்டி ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். அதனால் மேக்ஸிமம் அங்கேயே நாங்கள் போய் ட்ரெஸ் எடுப்போம். கரெக்டாக பில் போடுற நேரத்தில் என் பொண்ணு அம்மா அம்மா வெயிட் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் அவங்க ஒரு க்ளே கிட்ட எடுத்துகிட்டு வந்தாங்க. செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. சரி போ, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இது கூட வாங்கி கொடுக்காட்டி எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த க்ளே கிட்டையும் வாங்கி கொடுத்தோன்னே தான் அவங்க ரொம்பவே ஹாப்பியானாங்க. உங்களோட குழந்தைங்க வந்து வெளியே போனால் என்னெல்லாம் வாங்குவாங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் மேலே போகாமல் இருந்தால் எப்படி, சரி வா மேலேயும் போகலான்னு சொல்லிட்டு மேலே போனோடனே அந்த ட்ரெயின் ஸ்டார்டிங்லேயே உள்ளே வந்துடுச்சு. வந்தோடனே நான் இது போயே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரே இடம் ட்ரெயின்லேயே ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஃபுட் கோர்ட்டு போனோம். ஃபுட் கோர்ட்டில் போயிட்டு இந்த துருக்கி ஸ்டைல் ஐஸ்கிரீம் இருக்கு இல்லையா, அது ட்ரை பண்ணியிருந்தோம் ஒன்று. ஃபஸ்ட்லாம் எனக்கு இது பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா அவங்க ரொம்ப ஓவராக பண்ணுவாங்க, அதனால் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆனால் இங்கே உள்ளவங்க வந்து ரொம்பவே ஸ்மார்ட்டாக வந்து ரொம்பலாம் பிள்ளைங்களை வந்து டென்ஷன் பண்ணலை, உடனே கையில் கொடுத்துட்டாங்க. அதனால் இங்கே ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி ட்ரை பண்ணிவிட்டு அங்கேருந்து அப்படியே மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டோம்.
அங்கேருந்து நேராக நடந்து வந்தால் டைம் ஜோன் இருக்குது. ஐயோ இந்த பக்கமாக நம்ம வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணை அங்கேருந்து கடத்தி கூட்டு வரதுக்குள்ளாட்டி ஒரு வழியாக ஆயிடுச்சு. நான் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த கார்டை வேறு நான் எடுத்துகிட்டு வரல. எடுத்துகிட்டு வந்திருந்தா அப்படியே கொஞ்ச நேரம் அதை வந்து ரீசார்ஜ் பண்ணி விளையாட விட்டுருக்கலாம். ஆனால் நான் எடுத்துகிட்டு வரலை. அதோடு அங்கேருந்து கிளம்புறதுக்கு ஒரு வழியாயிருச்சு. ஒரு வழியாக கூட்டிகிட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து கொஞ்சம் பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. சரி ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜூஸ் ஷாப்புக்கு போயிட்டு ஒரு watermelon juice, bread omelette, sandwich எல்லாமே நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக ஃபினிஷிங் டச்சில் வந்து டீ காஃபி இல்லாட்டி எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே வந்து பிளாக் பெக்கோ ஷாப்பில் போயிட்டு ஒரு சூப்பரான டேஸ்டியான காஃபி ஒன்று குடிச்சிட்டு அங்கே கொஞ்சம் ராகி பிஸ்கெட்டு, சாக்லேட் பிஸ்கெட்டு இதெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த சாட்டர்டே வந்து எங்களுக்கு இப்படி தான் போச்சு. ரொம்பவே ஜாலியாக சூப்பராக என்ஜாய் பண்ணோம். நீங்கள் சாட்டர்டே சண்டே வீக்கெண்டை வந்து எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்றத எங்கள் கூட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோ உங்களை கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.